நடந்தோட ஸ்டேட்மெண்ட்ல ஆயிரம் கோடி கிட்ட ஊரல அவங்க இதுவரை கண்டுபிடிச்சிருக்கிறார்கள் இன்னும் நிறைய முறைகேடுகள் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நண்பர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல நாற்பதாயிரம் கோடி வரை அதில் முறைகேடுகள் மக்கள் அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அந்த இழப்பிற்கு காரணமானவர்கள் யார் என்பது வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் ஈடி வந்து அதெல்லாம் கொண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு இப்ப முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாரு கொஞ்சம் பொறுத்துருங்க அடுத்தது எங்களுடைய கூட்டணி கட்சியாகவும் தமிழ்நாட்டு மக்களின் அளவில் அக்கறை உள்ள கட்சியாகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கிறது போராட்டங்களை எப்படி செய்வ செய்ய போகிறார் என்பதை எல்லோரிடம் ஆலோசித்து அதை அறிவிப்போம் இந்திய கூட்டணி இல்ல இதுவரை பற்றி எதுவும் பேசல திரு அண்ணாமலை அவர்களுடன் பேசி உள்ளேன் இப்ப உட்கட்சி விவகாரம் முந்தா நாள் வரையும் ஒரு மாதிரி பேசிட்டு நேத்து வந்து எடப்பாடி வந்து நாங்க எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்கு எங்களுக்குள்ள பிரச்சனை வரணும்னு நீங்க நினைக்காதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு செங்கோட்டையன மீன் பண்ணிதான் அந்த கேள்வியும் இருந்தது எப்படி இல்ல செங்கோட்டையன் அவர்கள் சாதாரணமாக ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய நபர் இல்ல அவர் எப்பயுமே கட்சிக்கு ரொம்ப சமீசிவா தான் இருப்பாரு அந்த அவினாசி அத்திக்கடவு திட்டத்துல அது படமோ தலைவர் அவர்களின் படமோ இல்லாம அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது அதனுடைய விளம்பரங்களும் அதனுடைய பத்திரிகையிலே இருந்ததை அவர் சுட்டி காட்டியிருக்காரு அதையெல்லாம் அதில் அது அம்மாவின் படமும் தலைவர் படமும் புறக்கணித்து விட்டு அந்த நிகழ்ச்சியில பழனிசாமி கலந்துகிட்டது அம்மாவின் தொண்டர்கள் மாத்திரெல்லாம் மக்களையுமே முகம் சுளிக்க வைத்த ஒரு நிகழ்வு அதற்கு எதிராக அவர் ஒரு அம்மாவின் தொண்டராக தலைவரின் தொண்டராக அவர் தனது மனதை வெளிப்படுத்தியிருக்கிறார் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரின் எண்ணத்தின் வெளிப்பாடுதான் அதுங்கிறத நாடகம் பல முறை சொல்லியிருக்கேன் இல்ல நான் வந்து வருவோம் சொல்லல வர வேண்டும் வருவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது ஏன்னா இதுல வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே பழனிசாமி அவரை சேர்ந்த சிலரின் செயல்பாடுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்தப்ப அது அம்மாவின் பாதைலேருந்து மாறி செல்கிறார்கள் அதனாலதான் தான் அம்மாவின் கொள்கைகளை செல்ல வேண்டும் அம்மாவின் உண்மையான ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் தனி இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் அங்கே ரெட்டையில் இருக்கின்ற காரணத்துக்காக பழனிச்சாமியில ஆட்சி பொறுப்பு இருந்த காரணத்துக்காக அவர் கூட இருந்தவர்கள் அங்கே உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் உண்மை நிலையை உணர்ந்து இன்றைக்கு அந்த இயக்கம் பழனிசாமியால் பலவீனப்பட்டு வருகிறது என்பதை உணர்ந்து திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதை அவர்கள் உணர வேண்டும் இல்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர்கள் வருத்தப்படுகின்ற சூழ்நிலை வரும் அப்பொழுது நாங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கை கொடுக்க வேண்டிய நிலைமை வரும் அதனால வித் ஆர் வித் அவுட் பழனிசாமி நான் சாட்டா சொல்றது பழனிசாமியை திருத்த பாருங்கள் இல்லாட்டி நீங்க தான் சரியான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது அங்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணை வேண்டும் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நான் சொல்கின்ற ஒரு செய்தியாகவே எடுத்துக்கலாம்